வணக்கம் நண்பர்களே. பாராளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்கி இருக்குது. இன்றைக்கு முக்கியமாக அரசியல்வாதிகள் அல்லது எங்களுடைய எம்பிகள் கதைக்க வேண்டி இருக்கிறது பயங்கரவாத தடை சட்டத்தை பற்றியும் இந்த மாகாண சபை முறைமைகளை பற்றியும் 13வது திருத்தம் அப்படித்தான் போகணும்னு நினைக்கிறேன். அதை அவை என்னத்தை கதைச்சாலும் இலங்கை அரசாங்கம் ஒரு திட்டத்தை வச்சிருக்கிற மாதிரி இருக்குது. ஒவ்வொரு தடவை ஒன்றை சொல்லி கொண்டிருக்கணும். டில்வின் சில்வா ஒரு பக்கத்தில் அப்படியே அந்த ஒரு மறைஞ்சு கொண்டு ஒரு குரலை வெளியில் விட்டு கொண்டிருக்கிறார். ஏனென்றால் அவர் அரசாங்கத்தில் ஒரு பதவியிலும் இல்லை. அவர் விட்டு கொண்டு போகிற குரல் வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த குரல் போல தெரியுது. ஏனென்றால் அவர் முக்கியமான ஒரு ஏவிபி கட்சியின் ஒரு முக்கியமான ஆள். அவர் தான் அந்த கட்சியின் பொதுச் செயலாளராகவும் இருக்கிறார். அப்போ இவர்கள் இதால் இந்த நாட்டுக்கு ஏதாவது முரண்பாடு வரும் அவருடைய குரலாளி என்று சொன்னால் அந்த குரலை அடக்கி வச்சிருக்கணும். அப்படி அடக்கி வச்சிருக்கிறதான்னு தெரியலை. இது ஒரு பெரும்பான்மை அரசாங்கமாக இருக்கிறபடியால் இதை நினைச்சு செய்யக்கூடிய இருக்கிற அரசாங்கம் ஏன் அப்படி அடக்கி வச்சிருக்க இல்லைன்னு இருக்குது. ஆனபடியால் அவருடைய குரல்லேயே ஏதோ ஒரு முக்கியத்துவம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சில ராசதந்திரங்கள் இருக்குது. என்னென்னு சொன்னால் குரலை விட்டு பார்க்குறது, என்ன மாதிரி எதிர்வினையாண்டு பார்க்குறது, இப்படியும் எல்லாம் இருக்குது. மற்றது இந்த நாட்டில் இந்த ஒரு தளம்ப நிலையிலேயோ ஒரு குழப்பத்து நிலையில் வச்சிருக்கோம்னு சொல்லி தான் பெரும்பான்மை ஆக்கள் நினைக்கணும். பெரும்பான்மை என்றால் பெரும்பான்மை சிங்களவர்கள் அதை தான் விரும்பினோம். என்னென்னு சொன்னால் அங்கே தோற்று போன கட்சிகள் இருக்குது. இப்போ எண்ணு கணக்கில் ஆக்களோட தொகை மொத்தத்தில் பார்க்குறோன்னு சொன்னால் அந்த தோற்று போன கட்சிகள் ஆக்கள்லாம் இருப்பினோம். இந்த அரசாங்கம் ஒரு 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 ஒட்டுமொத்தமாக லொட்டா ஒரு 159 ஆசனத்தை பெற்றாலும் கூடுதலான மக்கள் தொகையில் பார்க்கல கூடுதலாக அந்த அவைண்டிய ஆக்கள் அந்த பழைய அரசாங்கங்களின் ஆக்கள்லாம் இருப்பினும் அல்லது ரெண்டும் கட்ட நிலையில் இருக்கிற ஆக்களும் இருப்பினும் ஆனபடியால் அவர்கள் குழப்பி விடுறதுக்கும் ஏதாவது ஒரு இந்த நாட்டு இந்த அரசாங்கத்தை கலைக்க வேணும், இல்லாம பண்ணணும், அல்லது மக்கள்கிட்ட வந்து சீண்டி விடணும். ஏனென்றால் நாங்கள் ஆட்சியில் இல்லை, எக்கேடு கெட்டு போனால் என்ன ஒரு குழப்ப நிலையில் இருக்கட்டுக்கு. அப்போ தான் அந்த மக்கள் வந்து தங்களை நோக்கி வரவினும், தங்களை நோக்கி வந்து தங்களுக்கு வாக்கு போட்டால் அடுத்த வரக்கூடிய தேர்தல்களில் சில வெல்லக்கூடியா இருக்கும். இரண்டா வேண்டிய அரசியலை வச்சு கொண்டிருக்கணும், தாங்கள் தப்ப வேணும். சில கைது நடவடிக்கைகள் இருக்குது. அதனுடைய தங்களோட முக்கியத்துவமான அவர்களாக காட்டணுன்றதுக்காக எல்லாம் நிறைய நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கும். அவைகள் ஒரு சில உபாயங்களை வச்சு தான் அவை அந்த அப்படியான வேலைகள் செய்து கொண்டிருப்பினும் இந்த பயங்கரவாத தடை சட்டம் இந்த நாட்டில் இல்லாமலுக்கு எடுக்கப்படும் என்று சொல்லி தான் இந்த அரசாங்கம் பாராளுமன்ற தேர்தலுக்கு முதலும் ஜனாதிபதி தேர்தலுக்கு முதலும் அந்த மெனிஃபெஸ்டோவில் அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டிருக்கிறதா சொல்லப்படுது. ஆனால் இதுவரையில் எடுபட இல்லை. எனக்கு இந்த சிற்றறிவுக்கு அறிஞ்ச வரைக்கும் இந்த புரிதலுக்கு கிடைக்கிற வரைக்கும் நான் நினைக்கிறேன் இது இலகுவாக இந்த அரசாங்கம் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை எடுத்துட நான் நினைக்க இல்லை. இதுக்கு 2-3 காரணம் இருக்குது. தமிழர்களுக்காக மட்டுமன்றில்லை, இந்த சிங்களவர்களையும் அடக்கி வச்சிருக்கிறதுக்கு, இந்த எதிர்கட்சிகளையும் அடக்கி வச்சிருக்கிறதுக்கு இந்த பயங்கரவாத தடை சட்டம் அவைக்கு ஒரு ஆயுதமாக இருக்கும் என்று நான் நினைப்பினோம் என்று தான் நான் நினைக்கிறேன். அப்படி ஆனால் வடியாகத்தான் இந்த பயங்கரவாத சட்டத்தை எடுக்கிறேன்னு சொல்லி போட்டு எல்லா அரசாங்கங்களும் அப்படி தான் சொல்லி போட்டு எடுக்காது, அப்படியே தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். பேருந்து அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிற மாதிரி காட்டிக்கொள்ள வேணும். இதே போல் இந்த ஜனாதிபதி முறைமையை ஒழிச்சிடுவோம் வந்த உடனே முதல் வேலை அதுதான் என்று சொல்லி வேணும். அது உலகம் என்ன, இந்த தெற்காசியாவில் உள்ள அரசியல்கள் எல்லாம் அப்படி தான் இருக்கும். எல்லாம் சொல்லுறது ஒன்று, நடக்கிறது ஒன்று. ஒரு சொல்கிறதை செய்ய போகிறது இல்லை. அந்த மேனிஃபெஸ்டோவிலே அப்படி காட்டிக்கொள்கிறது, இதுதான் எங்களோட கொள்கை, இப்படி தான் செய்ய போகிறோம்னு சொல்லி இந்த ரெண்டும் கட்ட நிலையில் உள்ள மக்களை தங்கள் பக்கம் ஈர்த்து அந்த வாக்குகளை பெறுறதுக்காக செய்கிற உத்தி தான் இது. ஆனபடியால் இதை ஒரு அளவுக்கு அரசியல் தெரிஞ்சாக்களுக்கு தெரியும், இந்த பயங்கரவாத தடை சட்டம் மக்களுக்கு பெரிய கொடுமை செய்யாட்டியும் பரவாயில்ல, இதை விரைவில் இல்லாம பண்ண மாட்டேன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த மாகாண சபை முறைமை இது வந்து இந்த 13வது திருத்த சட்டத்தின் இருந்து ஒரு எச்சமாக தான் இந்த மாகாண சபை முறைமை வருகுது. இரண்டா 13வது திருத்த சட்டத்தில் உள்ளது அத்தனையும் இதுக்குள்ள இல்லை. இரண்டா 13வது திருத்த சட்டத்தில் முக்கியமானது போலீஸ் அதிகாரம், காணி அதிகாரம், காணி பங்கீடு, காணியை பிரி என்ன செய்கிறண்டாலும் அது இந்த அதிகாரம் முழுவதும், மற்ற கல்வி அதிகாரம், இப்படி இப்படி சில அதிகாரங்கள் வருது. இந்த முக்கியமாக இந்த 3 அதிகாரமும் இருக்குது. இந்த 3 அதிகாரமும் இந்த மாகாண சபையில் இல்லை. ஒன்று மத்திய அரசு இருக்கும், மத்திய அரசின் சார்பாக இங்கே ஆளுநர் இருப்பார், அப்படித்தான் பெறும். அதுக்கு ஒரு அவ கொடுக்குறதை இவ பகிர்ந்து அளிக்கிற மாதிரி இருக்கும். இது கூட பரவாயில்லை என்ற மாதிரி தான் இருந்தது மக்கள் மத்தியில். இது கூட பரவாயில்லை என்ற மாதிரி இருந்தது. ஆனால் இங்கே மாகாண சபையை நடத்துறது கூடிய ஆட்கள் இல்லை, நல்ல ஆட்கள் இல்லை. ஏனென்றால் அந்த ஊழலையே பழகி போன ஆட்கள் எல்லாம் ஊழல்லையே பழகி போனது. இப்போ இந்த அரசாங்கம் வந்தோடனே கொஞ்சம் ஊழலை இல்லாமல் பண்ணுமன்ற மாதிரி தான் இருக்குது. இந்த 13வது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துதோ இல்லையோ தெரியாது, பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாமல் பண்ணதோ இருக்க வச்சிருக்கோ தெரியவில்லை. ஆனால் ஊழலை கொஞ்சம் குறைக்கும், ஊழலுக்கான அந்த ஊற்றுக்கண்ணுகள் அடைக்கப்படும் மாதிரி இருக்குது. ஏனென்றால் கொடுப்பனவுகள் எல்லாம் முந்தைய ஒரு மந்திரி ஒரு பாலம் கட்டணும்னு சொன்னால் அந்த மந்திரி வந்து ஒரு 15,000 கோடி ரூபா தனக்கு அந்த மத பாலம் கட்டுறதுக்கு தேவை என்று சொன்னால் அவருடன் தன்னுடைய பேர்லேயே அந்த பேங்கில் டிபாசிட் பண்ணி அதை ஏதோ ஒரு வழியில் செய்து அந்த காசை அவர் கையெழுத்து போட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ அந்த முறைமை மாற்றப்பட்டது போல் இருக்குது. இப்போ வந்து மந்திரி வந்து அதை சிபாரிசு பண்ணுவார். சிபாரிசு பண்ணி அனுப்பினார் என்றால் அந்த பணம் பரிவர்த்தனை செய்கிறதுக்கு ஒரு நிறுவனம் இருக்கும். அந்த பணம் பரிவர்த்தனை செய்கிற நிறுவனம் பேங்குக்கு ஓர்டரை கொடுக்கும். இப்போ இந்த பேங்கிலிருந்து அந்த வேலை செய்கிற இடங்களுக்கு போகிற மாதிரி இருக்கும். இதுதான் வெளிநாடுகளில் உள்ள முறையும் அப்படித்தான், இங்கேயும் அப்படித்தான் இருக்கிறது. இது ஒரு நல்ல வழி. இந்த வழியை கைக்கொள்ளப்படுதுன்ற மாதிரி தெரியுது. இப்படி செய்தால் நல்லது. இதால் தான் இப்போ பார்க்க இல்லையே, இப்போ அந்த ஒரு சில முகாமைத்துவமாக இருந்த ஆட்கள் எல்லாருக்கும் கோபம் பெறுது. ஏனென்றால் அவைகள்ட்ட கையில் காசு வந்து போகவே இல்லை. இப்போ போதனா வைத்தியசாலை என்ற பணிப்பாளர் சொல்ல இல்லையா அன்றைக்கு சத்தியமூர்த்தியும் அதை தான் கவலைப்படுறார். என்னென்றா ஒன்றும் செய்ய முடியாது, இந்த நாங்கள் ஏன் வந்தனான் தெரியல இதுக்கு. அவன் நினைக்கணும்னு சொன்னால் எல்லாம் தன்னுடைய கைக்கு ஒரு ஜனாதிபதி செய்கிற வேலை மாதிரி எல்லாம் ஒரு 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 குழு குழுவாக செய்கிற மாதிரி தான் நினைச்சு கொண்டிருக்கிறது. உலக நாடுகளில் அப்படி அல்ல. உலக நாடுகளில் என்ன மாதிரி என்று சொன்னால் ஒரு மேல் மட்டத்தில் இருக்கிறவர் ஒன்றை சிபாரிசு செய்து ஒன்றை அலசி ஆராய்ஞ்சு ஒரு குழுவாக அதை திட்டமிட்டு அந்த திட்டமிட்ட பிறகு இவ்வளோ இவ்வளோ பண்டு இவ்வளோ இவ்வளோ இதுக்கு போக போகுது என்று சொன்னதுக்கு பிறகு அந்த காசுகளை அப்படி ஒதுக்கப்படும், பணத்தை ஒதுக்கப்படும். ஒதுக்கின பணத்தை நேரடியாக அந்த மந்திரிகிட்டயோ அல்லது பிரதமர்கிட்டயோ அவன் கையாள முடியாது. அது இன்னும் ஒரு துறையை அதை கையாளும். அதிலிருந்து பேருந்து பிறகு இன்னொரு பேங்குக்கு போகும். பேங்கிலிருந்து பிறகு கணக்கு கணக்காக கொடுக்கணும். அப்போ அதுக்கிடையிலையும் ஒரு கணக்கு பார்க்குற நிறுவனம் ஒன்று இருக்கும். இப்படி இருக்கிறதால இவ்வளோ பேருக்கு சம்பளம் கொடுத்தாலும் பரவாயில்ல, ஊழல் குறையும். 1 கோடி ரூபாய் ஊழல் செய்கிறதுக்கு சம்பளம் வந்து ஒரு 50 லட்சம் ரூபாய் சம்பளத்தை கொடுத்து இதில் சேவிக்கலாம்ன்ற மாதிரி தான் இந்த வளர்ந்த நாடுகளின் நிர்வாகமும் அது அப்படி தான் இருந்தது. அதை மாதிரி கொண்டு வந்த மாதிரி தான் இருக்குது. இந்த அனுரவின் ஆட்சியும் அப்படி தான் கொண்டு வந்த மாதிரி இருக்குது. ஆனபடியால் ஊழல் இல்லாமல் இருக்கும். இந்த பயங்கரவாத தடை சட்டமும் மாகாண சபை முறைமையும் என்ன செய்ய போயினுமென்று தெரியல. டில்வின் சில்வா வந்து பாராளுமன்றத்தில் ஒரு அங்கத்துவர் அல்ல, அவர் எம்பியும் இல்லை, அவர் தேர்தலில் நிற்க இல்லை, எம்பியும் இல்லை. ஆனால் அவர் வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு உறுப்பினர் தான் அந்த கட்சியில். அது என்பிபியால் இருக்கட்டுக்கும் அல்லது ஏவிபியாக இருக்கட்டுக்கும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தவர். ஒரு நீண்ட காலம் அந்த கட்சியில் இருக்கிறவர் என்றபடியாக அவருடைய சொல்லு ஒரு பெருமதியானதாக கருதப்பட்டபடியாக தான் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இவ்வளவு பேச்சுகள் நடக்குது. இந்த அவர் சொல்கிறார் என்னென்றால், இந்த நாட்டில் நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு ஒரு வழிவகுக்கிறதுக்கான திட்டத்தை வச்சிருக்கிறோம். அந்த திட்டம் வந்து மாகாண முறைமையும் அல்ல. இன்னும் 35 வருஷம் மாகாண சபையால் ஒன்றும் நடக்க இல்லை. நாட்டில் குழப்படியும் குற்றங்களும் நடந்ததை தவிர வேறு ஒன்றும் நடக்க இல்லை என்று சொல்கிறது என்னென்றால், இந்த 2013ஆம் ஆண்டிலிருந்து 2018ஆம் ஆண்டு வரைக்கும் இந்த மாகாண சபையை ஒரு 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 எங்கட தமிழர் தரப்பு நடத்தி அவ்வளவு குழப்படி செய்து போட்டு போய் அப்படியே அப்படியே அந்த ஊழல்களும் இவர்களுக்கு நிர்வாகம் ஒன்றும் தெரியாத ஒரு அந்த தாங்கள் அந்த ஒரு குண்டு சட்டிக்கு குதிரை ஓட்டுற மாதிரி அவர்கள் வந்து இருந்து கொண்டு படியே ஆலோசனை பண்ணிக்கொண்டு இந்த பழைய ஊழல்களின் அரசாங்கங்களின் அந்த அந்த அரிச்சுவடி அந்த அந்த வாய்ப்பாடுகளை பாடமாக்கி வச்சிருக்கிற வேறு வாய்ப்பாடு ஒன்றும் தெரியாது. அந்த 10ஆம் வாய்ப்பாடு மட்டுக்கும் உள்ளுக்கு வச்சு அந்த ஊழலை பற்றி பாடமாக்கி கொண்டு தான் அதில் இருந்து வலிக்கிறது. வலிக்கிட்டு அவர்கள் தங்களுக்கு தெரிஞ்சதை தான் அவர்கள் அதில் சிபாரிசு பண்ணுறது, என்னென்ன மாதிரி செய்கிறது அப்படி சொல்லி போட்டு மந்திரி மாரிட்ட பண்டுகள் எல்லாத்தையும் பிரித்து பிரித்து கொடுத்து விட்றது. இந்த நீங்கள் எல்லாத்தையும் இந்த பள்ளிக்கூடத்துக்குண்டா கல்வி அமைச்சர்ண்டா கல்வி அமைச்சர்கிட்ட கொடுக்கணும் ஒரு 10 கோடி, மற்ற தெருக்கு போடுறதுக்கு அதுக்கான அமைச்சர்கிட்ட ஒரு 10 கோடி அவை அவன் கையில் கொடுக்குறது. கொடுத்து விட்டோன்னே அவையில் எல்லாம் கண்ட வாட்டில் வாகனங்கள் ஓடி அவைகளுக்கு பின்னால் ஒரு 10-15 பேர் தெரியும். இப்படியே தெரிஞ்ச வைக்கு இது இந்த அரசு இதெல்லாம் கசப்பாக தான் இருக்கும். இதுகளெல்லாம் வெளிநாடுகளில் இப்படித்தான். அதால் தான் அந்த மந்திரி மாதிரி இங்கே பேக்கரி பான் வாங்குறவன்டா சைக்கிளில் வருவாங்க. சைக்கிளில் வந்து இந்த முன்னுக்கு இருக்கிற சைக்கிளில் இதுலேயும் வந்து இங்கே எங்களோட கண்டோன் உள்ள மந்திரிமார் வந்து சில வழியில் பான் வாங்கி கொண்டு போகிறதும் சைக்கிள்களிலே பயணங்கள் போகிறதையும் நான் கண்ணால் பார்க்குறேன். நான் அதுபோல் நிற்கிறது. ஏனென்றால் அவங்களுக்கு அந்த ஊழலும் தெரியாது. தங்களோட சம்பளத்தை எடுத்து தாங்கள் வாழ்க்கையை கொண்டு போகிறது. அதனுடைய அவைகளுக்கு அந்த கையில் ஊழல்களும் அல்லது பெரும் பெரிய சுமையும் இல்லாதபடியால் இப்படி தெரிகிறோம். அதே மாதிரி அவைகளுக்கு அது முடிய இல்லை. அவைகளுக்கு பார்க்கணும் இது புதுசாக இருக்குது எல்லாம். இது என்ன இப்படி நாங்கள் பெரிய பஜ்ரோவிலேயும் பெரிய ஜீப்புகள்லேயும் தானே போகணும், இறங்கி கதவு திறந்து விடணும், ஆக்கள் போய் அங்கே எட்டத்தில் நின்று பார்க்கணும், கூட பிடிக்கணும் 2 பேர், இப்படி தான் பார்த்தவ. அதே மாதிரி பார்த்தவைக்கு இது சரியவரே இல்லைன்றோன்னே அதை தான் டில்வின் சில்வா சொல்கிறார், மாகாண சபை முறைமையாலே ஒரு நன்மையும் இல்லை, அதோடையால் அதை நிப்பாட்டி போட்டு வேறு ஒரு வழிக்கு கொண்டு வருவோம் அவர் சொல்கிறார் என்று நான் நினைக்கிறேன். ஜனாதிபதி வந்து நிறைய இடங்களில் சொல்கிறார், மாகாண சபை முறைமை தேவை என்றால் அதை செய்வோம், பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம், மற்றது பலஸ்தீன மக்களுக்கு இருக்கிற துன்பங்களை பற்றி நான் அறிவேன், அவர்களுக்கான தீர்வு வேணும், அவர்களுக்காக மனவருத்தப்படுற மாதிரியெல்லாம் சொல்கிறார். ஆனபடியால் இது எல்லாத்துக்கும் எங்களுக்கும் பொருந்தும். இந்த பலஸ்தீனத்தில் உள்ள அகதிகள், பலஸ்தீனத்தில் உள்ள மக்கள், சிறுபான்மையினர் இஸ்ரேலோட வர்ற துன்பங்கள் மாதிரி தான் இங்கே இலங்கையில் நடந்தது. ஆனபடியால் அவர் உணர்வு பூர்வமாக அதை சிந்திச்சிருப்பார் நினைக்கிறோம். ஆனபடியால் அவர்கிட்ட இருக்குது சில வேளையில் மாகாண சபை அல்லது ஏதோ ஒன்று செய்யணுமென்று நினைக்கக்கூடிய இருக்கிற மாதிரி தான் அவருடைய கருத்து சில இடங்களில் வெளிப்பட்டதை பார்க்கக்கூடிய இருக்குது. மற்றது எங்களுடைய அரசியல் செல்வம் அடக்கல் நான் சொல்கிறேன், இந்தியாவை என்ற ஒரு பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஒப்பந்தம், இந்திய இலங்கை ஒப்பந்தம், அது மறக்க முடியாது, அது ஒரு சரித்திரம் முக்கிய. அதெல்லாம் இல்லை, காலங்கள் போக போக புதுசு புதுசாக எல்லாம் பெறும். நாளைக்கு அதை விட ஒரு அதுன்ற ஒரு சரத்து வந்து இப்படி ஒன்று இருக்குது. மக்களுக்கு ஒரு tamil மக்களுக்கு ஒரு ஒன்று வேணும் என்றது, ஒரு மாகாண சபை வேணும் அல்லது ஒரு ஆட்சி வேணுமென்றது சுட்டி காட்டுது அந்த இது. அதுக்காக அந்த ஒப்பந்தம் இல்லாமல் போனால் போல இலங்கை அழிய உலகம் அழிய போகிறது இல்லை. மற்ற இந்தியாவை ஒட்டுமொத்தமாக பெரிய கடவுள் மாதிரி நம்புறதே எனக்கு சரியான அதில் கேள்வி இருக்குது. இலங்கையை நம்பலாம், கூடுதலாக இலங்கை அரசாங்கத்தோட கதைச்சு பேசலாம், இந்தியாவை நம்பலாம். இந்தியா அவ்வளவு மோசம் பண்ணினது எங்களுக்கு. அதுகளெல்லாம் வரலாற்றில் இந்த ஒப்பந்தத்தை மறக்க முடியாத மாதிரி இந்தியா செய்த சில துரோகங்களையும் மறக்க முடியாது. அதை விட இது கூட, அந்த துரோகங்கள் கூட முள்ளிவாய்க்கால் எல்லாம் அழிவுக்கு முக்கிய காரணமாக இருந்தப்போ இந்த முக்கிய காரணமாக இருந்தது இந்தியா. இந்தியா இல்லையென்று சொன்னால் விடுதலை புலிகள் இன்றைக்கு தடை செய்திருக்க முடியாது. முதலாவது தடை செய்ததும் இந்தியா தான் செய்தது. அது இந்த இலங்கை அரசாங்கத்தோடு சேர்ந்து இந்தியா தான் செய்தது. லக்ஷ்மண் கதிராமராக்களோடு எல்லாம் சேர்ந்து செய்தது. ஆனபடியால் அந்த துருவத்தை ஜீரணிக்கவே முடியாது. சில வேளைகளில் என்னென்றால் இந்தியா என்னென்றால் தனக்கு பக்கத்து இலங்கை இருக்கிறபடியாலும் இந்த இலங்கை தமிழர்களை வச்சுக்கொண்டு அங்கேயும் தமிழர்கள் இந்தியாவிலும் இருக்கிறபடியாக அதை வச்சு தொப்புள் கொடி உறவு அப்படி இப்படி என்று சும்மா பம்மாத்து காட்டிக்கொண்டு தானும் இலங்கைக்கு மக்களுக்கு சாதகமாக இருப்பேன் என்று காட்டிக்கொண்டு இந்த இலங்கையில் உள்ள சிங்கள அரசாங்கத்தை தான் கொஞ்சம் இதை ஒரு கையுக்க வச்சிருக்கலாம், பிடிக்க வச்சிருக்கலாம் என்று ஒரு எண்ணமாக இருக்கலாம். இரண்டா இந்தியாவில் கூட மக்கள் இருக்கணும், அது பெரிய ஒரு வல்லமை உள்ள நாடு இல்லை. ஆனபடியால் அந்த இலங்கையை பொறுத்தளவில் இந்தியா கொஞ்சம் கூட ஏதாவது செய்யக்கூடிய ஒரு நாடுன்றபடியால் தங்களோட கையுக்க வச்சிருக்கலாம் என்றபடியாக இந்த தமிழர்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படி இப்படி என்று சொல்கிறதுக்காக ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. செல்வம்_அடைக்கலநாதன் சொல்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. இது கிடைச்சிருக்கிறன்னு சொன்னால் இந்த 70 ஆண்டுகால அரசியலில் அல்லது இந்த 35 ஆண்டுகால இந்த போராட்டத்தில் முக்கிய இந்த தமிழர்களை பற்றி நினைக்கிற இந்தியாவாக இருந்தால் எப்போவோ எல்லாம் தீர்வு கண்டிருக்கும். எத்தனை தரம் தீர்வு போயாச்சு, எத்தனை தரம் இந்தியாவை காலில் விழுந்து கேட்காத குறையாக கேட்டாச்சு, இதெல்லாம் தெரியாத இருக்கும். அப்போ இந்தியா இப்போ தான் வந்து இந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் வந்தோன்னு தான் இந்தியாவின் முக்கியத்துவம் தெரியுதா? இதெல்லாம் இந்தியான்னு சொல்கிறது எது ஒரு நாட்டை நம்ப இல்லாது. எந்த நாட்டுகிட்ட இருந்துமே ஏதாவது நன்மை கிடைக்குமெண்டா நாங்கள் அதில் இணக்க பாட்டோட போகிறது சரிதான். அதை விட்டு போட்டு அவைதான் முற்று முழுதான்னு சொல்லி நம்பிக்கொண்டிருக்கிற போல ஒரு மடத்தனமான எண்ணம் ஒரு காலம் வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ இந்த பயங்கரவாத தடை சட்டத்தில் அவர் இந்த அனுர அரசு வந்து தமிழர்களை மட்டும் கைது செய்யலை, சிங்களவர்களையும் கைது செய்திருக்குது, சில பேரை விடுபட்டிருக்குன்னு சொல்லப்படுது. அவர்கள் அதை விசாரித்து போட்டு அதே போல் இந்த கிளிநொச்சியை சேர்ந்தவரை கைது செய்யப்பட்ட விஷயம் வந்து அது வந்து 2000 அது கனகாலத்துக்கு கன ஆண்டுகளுக்கு முதல் அவர் இந்த பிரயாண தடை விதிக்கப்பட்டதாக என்று சொல்லப்படுகிறது. இதெல்லாம் நடக்கும், இப்படியெல்லாம் நடக்கும், இதெல்லாம் கவனித்து தான் வரணும். மற்றது இந்த பயங்கரவாத தடை சட்டம் எடுக்க இல்லைன்னு சொன்னால் இந்த நாட்டிலே 70ஆம் ஆண்டுக்கு முந்தின அரசியலை கொண்டு வரதுக்கு வருமென்றதை அனுரகுமார திசாநாயக்கா விளங்காமல் இருக்க மாட்டார் என்று நான் நினைக்கிறேன். இந்த பயங்கரவாத தடை சட்டம் இருந்தால் வெளிநாட்டில் முதலீடுகள், வெளிநாட்டு முதலீடுண்டா புலம்பெயர் தேசத்து முதலீடுகள் எல்லாம் பெறாது. இப்போ வடக்கு ஆளுநர் சொல்கிறார், வேதநாயகன் சொல்கிறார், ஒரு மன்றம் ஒன்று அமைச்சு வெளிநாட்டு முதலீடுகளை கொண்டு வந்து நாங்கள் இந்த நாட்டை கட்டியெழுப்போணும், பொருளாதாரத்தில் கட்டியெழுப்போணும் என்று சொல்கிறார். இது கட்டியெழுப்புற கண்டு சொன்னால் இதுக்கு பயங்கரவாத தடை சட்டம் நின்று தண்டா குறுக்கு ஒரு தரம் பெற மாட்டேனும். சில பேர் வந்து ஒரு கோடியோடு வருவார், இன்னும் ஒருத்தர் 10 கோடியோடு வருவார், இன்னும் ஒருத்தர் இங்கேருந்து ஒரு தன்னுடைய முதலீட்டை அமைச்சு கொண்டு இங்கேருந்து கொஞ்சம் லோனுகளை எடுத்துக்கொண்டு வந்து ஒரு தொழிற்செய்வு கொண்டு வருவார். சில பேர் இதயபூர்வமாக நாட்டை வளர்க்கணும்னு சொல்லி இருக்கிறதெல்லாம் கணக்கு இருக்குது. ஆனபடியால் இந்த பயங்கரவாத தடை சட்டம் இருக்குமோ கடைசி வரை நடக்காது. மற்றது இந்த மாகாண சபை முறைமை என்றது ஒரு சாதாரணமாக சொல்லக்கூடும். நாங்கள் அதை நிப்பாட்டி போட்டு அதுக்கு ஈக்குவலாக நாங்கள் எல்லாம் தருவோம், எல்லோரும் உண்டாக இருக்கலாம். வேறு நாடுகளில் சுட்டி காட்டப்படும். வேறு நாடுகளில் சுட்டி காட்டினாலும் அந்த நாடுகளிலே அந்த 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 மொழி வழி வாரியம் மொழி வழி மாநிலங்கள் மாதிரி தான் இங்கே எல்லா இடமும் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த சுவிட்சர்லாந்துலேயும் அப்படி தான். இங்கே வந்தால் இங்கே ஒரு பாராளுமன்றம் இருக்குது. நாங்கள் இருக்கிற கண்டோனில் இங்கே வந்து மொழி வழி மாநிலம் மாதிரி இங்கே கொண்டு மட்டும் இல்லை, கணக்கு இருக்குது. கணக்கு மாநிலங்களும் எல்லாம் ஒரு டவுன் கவுன்சில் மாதிரி. ஆனால் அதுகளெல்லாம் பாராளுமன்றத்துக்கு இந்த தகுதி பெற்ற மாதிரி மந்திரிகள் அவையெல்லாம் இந்த இதை வகுக்கிறதுக்கு இருக்கணும். ஆனபடியால் ஒரு மொழி மக்கள் ஒரு நாட்டில் 2-3 இனங்கள் மொழி உள்ள மக்கள் இருந்தால் அவர்களுக்கு அவர்களுடைய ஒரு மாகாண சபை மாதிரி ஒரு முறைமை இல்லைன்னு சொன்னால் அது ஒத்து போகவே முடியாது. அது உலகம் முழுக்கலும், அது அமெரிக்காவை பார்க்கலாம், வேறு எங்கே எல்லா இடம் பார்க்கலாம், எல்லா இடம் அப்படி தான் இருக்கும். இல்லாமலுக்கு ஒற்றையாட்சியும் கீழே நாங்கள் எல்லாம் செய்வோம், எல்லாம் கொடுப்போம்னு சொல்லி டில்வின் சில்வா சொல்கிற மாதிரி ஏண்டா அது அங்கே ஒரு நெஞ்சுகளே அவருக்கு ஒரு நல்லது இருக்க இல்லை. மற்றது அங்கே மற்ற அரசியல்வாதி போல தான், மற்ற சிங்கள மற்ற அரசியல்வாதி போல ஒரு ஆளாக அவர் இருப்பாரே தவிர மற்றபடி அவருக்கு ஒரு மேம்பட்ட போக்கு இருக்குமென்று நான் நினைக்க முடியாது. அதே நேரத்தில் இந்த அனுரகுமார திசாநாயக்கா இவ்வளவுக்கு ஒரு அறிவுபூர்வமாக இந்த நாட்டை ஒரு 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 நிமித்தி கொண்டு வர மாதிரி இருக்கிறவர், அவர் இதை புரிஞ்சு கொள்ளணும். புரிஞ்சு கொண்டு இந்த மாகாண சபை முறைமையை கொடுத்தால் ஒன்றை ஒருத்தர் கேட்கணும் மண்டைக்குள்ளே அதை சரியோ அது கொடுக்கலாமோ கொடுக்கலாண்டு கொண்டு பார்க்கணும். மற்ற அங்கே வந்து ஒரு மொழி வழியாக வேறு ஒரு மொழி பேசுகிற மக்கள் இருக்கணும். அவைகள் இந்த நிர்வாகம் எல்லாம் இங்கே வந்து இவை இந்த வச்சா சிங்களாக்களை கொண்டு வந்து போட்டு எல்லாம் சிக்கலில் கொண்டு வரும். இது வந்து 77க்கு முதல் உள்ள நிலைமையில் கொண்டு விடும். ஆனபடியால் இதை யோசித்து தான் செய்யணும்னு நினைக்கிறேன். முதலாவது இந்த பயங்கரவாத_தடைச்சட்டம் இங்கே இல்லாமல் பண்ணணும். ரெண்டாவது இந்த மாகாண சபை முறைமை கட்டாயம் இங்கே இருக்கணும். இது ரெண்டும் இல்லைன்னு சொன்னால் இந்த நாடு வந்து திரும்பவும் 77க்கு முன்னம் உள்ள நிலைக்கு தான் போகுமென்று ஒரு சிற்றறிவு கட்டியவரை நான் சொல்கிறேன். இதை வந்து ஒரு அரசியல் அவதானிகளாக இருக்கிற NPP கட்சிக்காரரோ அல்லது இந்த பிரதமர் ஹரணி எல்லாம் அவ எல்லாம் வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு வந்தவோ, அவ ஒரு பிரதம மந்திரியாக வந்திருக்கே அவ கூட சொல்லியிருக்கிறா சில இதழங்களை தமிழர்களை ஒத்து போகணும்னு சொல்லியிருக்கிறா. அவர்களுக்கும் இந்த செய்தி போகணுமெண்டாக்கா நான் சொல்கிறேன். அவர்கள் எல்லாம் இந்த நாட்டில் ஒரு சிக்கல் இல்லாமல் இருக்கிறேன்னு சொன்னால், ஒரு உடன்பாட்டோட ஐக்கியத்தோடு இருக்கணும்னு சொன்னால் இங்கே என்னென்னு பார்க்கணும். இது வந்து ஈகோயில் இருக்கும். இப்போ இந்தியா வந்து இந்தியாவில் உள்ள சும்மா சொல்லுவினும் மாத்துக்கு சொல்லுவினும் தமிழர் தொப்புள் குடியுறவான்னு சொல்லி, அப்படி இல்லை. முழு இலங்கையை பற்றி கதைச்சாலோ இல்லை எங்களோட தலைவரை பற்றி கதைச்சாலோ அங்கெல்லாம் காழ்ப்புணர்வும் அவங்களுக்கு மதிக்கிறதே இல்லை. அது அப்படி இருக்குது. அதே மாதிரி தான் நீங்கள் சிங்களவர் என்ன செய்கிறான்னு சொன்னால் தமிழர்களும் சிங்களவர்களுக்கும் இவங்கள் இவ்வளவுக்கு செய்தவங்க, இவங்கள் பெரிய பெரிய வேலையெல்லாம் செய்தவங்கள். அந்த நேரம் விமானப்படையை கூடி வச்சிருந்தார்கள். ஆனோடியால் இவை சிங்களவர்களுக்கு என்னென்றால் தாங்கள் அந்த அளவுக்கு இல்லையே என்று சொன்னோன்னு ஒரு காழ்ப்புணர்வு. ஆனோடைய எதிர்ப்பை காட்டுறது இப்படி தான் இந்த துவேசத்தை கக்குறது. அப்போ அதுக்கு இந்த தலைவர் மாதிரி இருக்கணும், மஹிந்த போலி ஆக்கள், ரணில் போலி ஆக்கள், அவைகளெல்லாம் இருக்கணும் அதுக்கு தூவம் போடுறதுக்கு. அப்போ ஐயா ஒன்று இங்கே தூளி என்று அவைகள் இவைகள் சொன்னால் அவர்கள் நிற தூளி என்று நிப்பினும் அந்த துவேசவாத கிராமத்து மக்கள். அதே போல் எங்கள்கிட்டையும் இருக்கணும், எங்களுடைய ஆக்களும் இருக்கணும். என்ன எதுக்கு எப்படி எப்படி செய்யணும்னு இல்லை, உடனடியாக கல் எடுத்து எறிவோம், இல்லை குழப்புவோம். பயங்கரவாத தடை சட்டத்தை எப்படி நிப்பாட்ட போகிறதுன்றதை பற்றி கதை எங்கே போய் மற்றது செல்வம்_அடைக்கலநாதன் போல் போய் இந்தியா தானே கிடையாது, இந்தியா அது அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. எங்களுக்கு ஒன்று ஒரு மொழி இருக்குது, எங்களோட மக்கள் இங்கே வாழ்கிறதுக்கு இருக்கணும். எங்களுக்கு வந்து எங்களுக்கு இந்த ஆக்கள்லாம் அதை அந்த அந்த மாகாண சபையை நிர்வகிக்கணும். நீங்கள் மத்திய இல்லை, நீங்கள் அரசாங்கத்தை வையுங்கோ, நீங்கள்லாம் ஜனாதிபதி, நீங்கள்லாம் பிரதமர், அது எல்லாத்துக்கும் தவறு இல்லை. ஒரு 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 குறுக்க நாங்கள் நிற்க இல்லை. ஆனபடியால் எங்களுக்கு ஒரு 5 லட்சம் 4 லட்சம் மக்கள் இருக்கிற இடத்துல ஒரு மாகாண சபை, ஒரு டவுன் கவுன்சில் மாதிரி நாங்கள் அதை நடத்தி போட்டு போகிறோம். உங்கள்கிட்ட கேட்டு தான் செய்ய போகிறோம், நீங்கள்லாம் கொடுப்பனவு செய்ய போகிறீர்கள் என்று சொல்லி அப்படி தான் கதைக்கணும். அதை விட்டு போட்டு இது பழைய மாதிரி வெறும் தெரியுமோ, நாங்கள் ரத்த ஆறு ஓடும், அப்படி இப்படி எல்லாம் நடக்கும். இனி சண்டே எல்லாமே ரெண்டு சொன்னால் நினைச்சு பார்த்தாலும் ஒரு 50 வருஷத்துக்கு பிறகு தான் அதை பற்றி தெரியல. அவ்வளோ காலம் செல்லும். ஏனென்றால் அவ்வளோ பொருளாதாரம் இல்லை, மற்ற மக்கள் எல்லாம் படிப்பு எல்லாம் படித்து எல்லாம் அறிஞ்சிட்டோம். ஆனபடியால் இதெல்லாம் ஒரு வெறும் வாயில போய் அவள் சும்மா சப்புற மாதிரி கதைக்கலாம், மொழி ஒன்று நடக்காது. ஆனபடியால் இதுக்கு மேலே இந்த அரசாங்கம் என்ன செய்யுதுன்ட்டு பார்த்து போட்டு இந்த பயங்கரவாத தடைச்சட்டம் எடுக்கப்பட வேணும், மாகாண சபை முறைமை இருக்க வேணும். இது ரெண்டும் தான் இல்லாட்ட எண்ணமாயம் இருக்கும். இதற்கு எதிரான ஆக்களும் இருக்கக்கூடும், அதை பற்றிய தெரியாது, இதுதான் இருக்கக்கூடும். ஆனபடியால் இந்த செய்தியை இதோடு நான் முடித்துக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியிலே இன்னும் ஒரு முறை அடுத்த முறை சந்திப்போம். என்னுடைய இந்த Kooththadiveddai என்ற சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கோ, லைக் பண்ணுங்கோ, பெல் ஐக்கோனை அழுத்தி விடுங்கோ. மகிழ்ச்சியோடு இருப்போம், மகிழ்ச்சியானதை சிந்திப்போம், மகிழ்ச்சியானதையே யோசிப்போம். துவேஷம் வேண்டாம், மற்ற எரிச்சல் பொறாமை வேண்டாம். ஒரு நியாயமானதை குரல் கொடுப்போம், நியாயமானதை பற்றி கதைப்போம். பயங்கரவாத தடை சட்டம் ஏன் வேண்டாம் என்றதை பற்றி சொல்லுவோம். ஏன் வேண்டாம் என்றால் வெளிநாட்டிலிருந்து மக்கள் இந்த முதலீடு இந்த நாட்டுக்கு வராது. அது வர வேணும் என்று சொன்னால் அவர் பயமில்லாமல் வரான்னு சொன்னால் அது பயங்கரவாத தடை சட்டம் எடுக்கப்பட வேணும். மாகாண சபை முறை ஏனென்றால் எங்களுக்குன்ற ஒரு மொழி இருக்குது, நாங்கள் கதைச்சு பேசி ஒரு கடையில் சாமான் வாங்கணும், ஒரு ஆஃபீஸில் போய் ஒரு போம் நிரப்ப வேணும்னு சொன்னால் எங்களோட மொழியாக்கள் இருக்கணும். ஆனபடியால் ஒரு மாகாண சபை வேணும். இதை சொல்லிக்கொண்டு இன்னொரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.